Hello friends, welcome to Laddus samayal. இன்றைக்கி நம்ம லட்டு சமையலில் ஹெல்த்தியான ஒரு அரைக்கீரை பொரியல் தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். அரைக்கீரையிலே பொதுவாக நல்ல ஹெல்த்தியானதான் நமக்கு. நல்லா அரைக்கீரையில் வந்து நல்லா ஜீரண சக்தியாகவும் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. இந்த கீரையை எப்படி பொரியல் டேஸ்ட்டாக பொரியல் பண்ணுறதுன்னு நான் சொல்லித்தரேன். அதுக்கு நான் ஒரு கடாயை வச்சு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். நல்லெண்ணெய். எண்ணெய் சூடானதும் அதில் நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு கலந்தது போட்டுக்கலாம். பொரியட்டும். கடுகு பொரிஞ்சோடனே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். பொரியும் போது கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ இதில் ஒரு 10 பல்லு அளவுக்கு பூண்டை தட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இப்படி செய்யும்போது நல்லாயிருக்கும். ஒரு 4 காஞ்ச மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன். 2 பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயமும் தேங்காயும் நிறைய சேர்க்கும்போது கீரை பொரியல் பொதுவாகவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் 2 வெங்காயம் போட்டிருக்கேன். 4 காஞ்ச மிளகாய், ஒரு 10 பல்லு அளவு பூண்டு இடித்து போட்டிருக்கேன். பூண்டு ஃப்ளேவரோடு இந்த கீரை பொரியல் சூப்பராக இருக்கும். வதங்கட்டும். வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அரைக்கீரையை நம்ம நல்லா ஃபஸ்ட்டு கீரையை நல்லா ஆஞ்சிட்டு 4-5 தடவை அலசிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கீரையை வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்ப பார்த்து செய்யணும். கீரையில் புழுவெல்லாம் அங்கங்கே ஒட்டிட்டு இருக்கிறதுனால ஆயும் போதே நல்லா ஒன்று ஒரு கீரையை பார்த்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் 4-5 டைம் நல்லா அலசிட்டு, நான் உப்பு மஞ்சள் போடுறேன். எப்பவுமே கீரைகள் காய்கள்லாம் அலசுவேன். நீங்கள் சும்மா அலசுறதா இருந்தாலும் 4-5 டைம் அலசிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் அந்த மாதிரி தான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் வதங்கிட்டு நல்லா. இப்போ வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு கண்ணாடி பதத்தை தாண்டி வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து அலசி வச்சுட்டு கீரையை சேர்த்துக்கலாம். நான் ஒரு பெரிய கட்டளவுக்கு கீரை எடுத்திருக்கேன். ஆனால் கீரை வந்து வணங்கும் போது ரொம்ப கம்மியாயிடும். அந்த சின்ன பிஞ்சு தண்டெல்லாம் சேர்த்து கட் பண்ணி போடுங்க. ரொம்ப முத்தல் தண்டை மட்டும் எடுத்துட்டு பிஞ்சாக இருக்க தண்டெல்லாம் நம்ம எடுத்து சேர்த்துக்கலாம். தண்டு பகுதியில் அதிகமான சத்து இருக்கும். எந்த கீரை ரோஸ்ட் பண்ணாலும் நான் சொல்லியிருக்கேன் பல தடவை. இப்போ கீரையை போட்டுட்டு நல்லா கலந்துக்கலாம். நல்லா வெங்காயத்தோட கீரையை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். தண்ணி இப்போ ஊற்ற வேண்டாம், கீரையிலே கொஞ்சம் தண்ணி வரும். அதுக்கப்புறம் பத்துலேருந்து நம்ம தண்ணி தெளித்து வேக வச்சுக்கலாம். கீரையில் வர தண்ணியிலே ஃபஸ்ட்டு வேகட்டும். உப்பு கூட நம்ம கீரை வதங்கின வாட்டி தான் போடணும். வெங்காயத்துக்கு தான் போட்டிருக்கோம். ஏன்னா கீரை வதங்கும்போது ரொம்ப கம்மியாயிடும். அதுக்கப்புறம் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வதங்கட்டும். பாருங்கள், கீரையிலேருந்து எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு அதுலேயே கீரை வதங்கிட்டுருக்கு. நம்ம வேணால் லேசாக தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம், போதும். இதுலேயே வெந்துடும். இப்போ நம்ம உப்பு போட்டுக்கலாம்.
வெங்காயத்துக்கு போட்டிருக்கோம். இப்போ கீரை கலவை தான் போடுறோம். போட்டுட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வைக்க வேணாம். கீரையை எப்போ செய்யும்போது கீரையை மூடி வைக்கக்கூடாது. அப்போ என்னன்னா தண்ணி வந்துகிட்டே இருக்கும். அதனால் தண்ணி இருந்துகிட்டே இருக்கும், கீரையில் ட்ரை ஆகாது. அதனால் ஓப்பனில் வச்சு நம்ம வதக்கிக்கலாம். சீக்கிரமாக கீரை வெந்துடும். அவ்வளோதான். தண்ணி சொன்னால் கீரை வெந்துடும். நம்ம தேங்காய் போட்டு இறக்கிக்கலாம். இப்போ கீரை நல்லா தண்ணி தெளிச்சதெல்லாம் வெந்துருச்சு. பாருங்கள், தண்ணி சுத்தமாக இல்லை, கீரையே வெந்துருச்சு. இப்போ நம்ம அதில் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். ஒரு சின்ன தேங்காயில் அரை மூடி போட்டிருக்கேன். தேங்காயும் வெங்காயமும் இந்த கீரை பொரியலுக்கு போடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நம்ம சூப்பரான ஹெல்த்தியான அரைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.